வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதா தேவி அருள் வேண்டல் கவிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பகுதி முனிவனும் பன்றியா முடிந்த பின் மைந்தன் முன் அவன் கூறிய மொழியினை நினைந்தும் இரும்புகழ் முனிவனுக்கு இழியதாம் இவ்வுடல் அமைந்தது கண்டு நெஞ்சு அழன்றிடல் கொண்டும் வாள் கொடு பன்றியை மாய்த்திடல் உற்றனன். நம்ம நேற்றைய கவிதையை பார்த்தோம். முனிவர் ஒருவருக்கு சாபத்தின் காரணமாக இழிந்த பன்றியின் உடல் கிடைக்கிறது. அப்போ முனிவன் பையன்கிட்ட சொல்றார், இந்த பாரப்பா, எனக்கு பன்றியினுடைய வடிவம் வந்ததும் நீ கொஞ்சம் கூட தயங்காமல் ஒரு வாளை எடுத்து என்னை கொன்றுவிடு, அப்போ அந்த சாபம் நீங்க பெறும். பையனுக்கு மனசு இல்லாமலே தலையை ஆட்டுறான்னு பார்த்தோம். இப்போ முனிவர் சொன்ன மாதிரி அவர் பன்றியாக மாறி விடுகிறார். உடனே பையன் என்ன நினைக்கிறான், அப்பா சொன்ன அந்த ஒரு வார்த்தைகள் நினைவுக்கு வருகிறது. என்னதான் சாபத்தினால முனிவர் பன்றியாக மாறினாலும் பையனுக்கு எப்படி இருக்கும், எவ்வளோ பெரிய புகழ் பெற்ற நம்முடைய தந்தை இப்படி இழிந்த இந்த உடல் பன்றி உடல் வந்து விட்டதே அவருக்கு. அதனால் அவனுடைய மனசு ரொம்ப துடிக்குது, வேதனைப்படுது. உடனே வாளை வேகமாக உருவி எடுக்கிறான், இந்த பன்றியை கொல்ல வேண்டும் என்று. தொடர்ந்து என்ன நடக்கிறது என்று நாளை சிந்திப்போம். ஆனால் இந்த கவிதை பகுதியில் பாரதி நமக்கு சொல்லிக் கொடுக்க வருகிற விஷயம் ஒன்று தான். மனதினுடைய தன்மை அது புதியது கண்டு அஞ்சும். புதிய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு மனசு உடனே ரெடி ஆகாது. உதாரணத்துக்கு ஒரு நல்ல புத்தகம் படிக்கணும்னு நினச்சா மனசு இதுவரை பழக்கப்பட்ட வேலையில் போய் ஈடுபடுவதற்கு விரும்பும். கொஞ்சம் கபோர்டை க்ளீன் பண்ணலாமா, இல்லை வீட்டை பெருக்கி துடைக்கலாமா, இதெல்லாம் செய்து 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 பழக்கப்பட்ட வேலைகள். ஆனால் படிக்கிறதுங்கிறது புதுசு. அப்போ மனம் சுலபத்தில் அதற்கு சம்மதிப்பதில்லை. அதனால தான் பெரியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முயற்சி செய்து நல்ல விஷயங்களோடு தொடர்பில் தொடர்ந்து இருங்க. அதிலும் குறிப்பாக உங்களுக்கு படிக்கிறதுக்கு சிரமம் இருந்த பொழுதும் நீங்கள் படித்து கொண்டே வர வர உங்கள் குழந்தைகள் அறிவில் உயர்ந்தவர்களாக வருவது சுலபம்.
அதனால தான் உயர்ந்த விஷயங்களின் தொடர்பை ஒருபோதும் விட்டு விடாதீர்கள் என்பதுதான் பாரதி இந்த கவிதை மூலமாக நமக்கு சொல்கிற செய்தி. கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் முயற்சி செய்து நாம் உயர்ந்த விஷயங்களில் மனதை பழக்க வேண்டும். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.